ஐயோ. வாங்க போலாம். சித்தப்பா மீன் கொஞ்சம் பாரு சித்தப்பா.
மீன் குஞ்சம் மட்டும் பாருங்க.
இங்க பாரு மீன் குஞ்ச பாரு.
மாப்பிள ஜிம் பாடி போல இருக்கே.
நாளைக்கு உடம்பு ஜெனட்டிக் பாடி நல்லா இருக்கும்.
கொத்தோடு குழலாட ஆட. உங்களுக்கு நான் இப்போ ஒரு புது வித குளியலை நான் அறிமுகப்படுத்த போறேன். சுதந்திர குளியல்.
சுதந்திர கிளியல்னாலும் பரவாயில்ல, தண்ணியில வந்துட்டு போறது எவ்வளவு சுகமா இருக்கு.
ஆ
செருப்பு வேற போட்டிருக்கேன். செருப்பு போட்டா நீச்சல் அடிக்க முடியாது.
நினைச்சது நடந்துருச்சுல்ல.
அங்க இழுக்குது.
ஏய்
ஓ செல்லு இதாயிராதுல.
ஏய் ஏய் போ, இதுக்கு
வீடியோ எடுக்க மாட்டேற வீடியோ.
ஏய் ஏது
முடிச்சிட்டாங்களா?
நான் தண்ணிக்குள்ள இருந்து எந்திரிச்சா வேற மாதிரி தெரியும் உங்களுக்கு.
ஏய், நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம்.
பத்திரமா வச்சிருக்கேனே.
ஏய் அங்கிட்ட எவ்வளவு டென்ட் போடுற அந்த பக்கம் செம்மையா இருக்கும் போல இருக்கு. இல்ல பிளேஸ் நல்லா இருக்கு பாரு அங்கிட்டு. இதை காட்டிலும்
அங்க என்ன பண்ணனே, பார்த்து எடுக்கிறேன்.
எங்க? ஆஹா ஏய் அந்த பக்கம் அங்க கடைசி எண்டு இருக்கு பாத்தியா,
நம்ம வாட்டில குளிச்சுட்டு போய் அப்படியே படுத்திருந்தேன்.
அதுல இறங்கலாம்ல.
அங்கனக்குள்ளே இருந்து இறங்குற பாதை இருக்கு.
அது சூப்பரா இருக்கும்.
காரே உள்ள இறங்கி நிப்பாட்டலாம். ஆனா அந்த இறங்குற இடத்துல இருந்தே மணலா இருக்கும் பயங்கரமா. கரூர் பீச் நான் அந்த பக்கம் இறங்கி பெல்ட் அடிச்சு வீடியோ போட்டிருப்பேன் அந்த இடத்துல.
ஏய் பாப்பா, பேசாம இங்கேயே ஒரு 6 மணி இருந்துட்டு 6 மணிக்கு மேல கிளம்பி எப்படி வீடு போய் கிளம்பிடலாம்.
சாப்பாடு கிடையாது, சாப்பிட்டு கிளம்பிடலாம். நல்லா இருக்கு.
எரியுது, நல்லா தான் இருக்கு.
செஞ்சிருப்பாங்க.
ஆ
சொல்லிட்டு செஞ்சிருப்பாங்க தானே சாப்பாடு.
இங்கே அங்கே இல்லை, அது அங்கே.
ஏய் அவன் போதை ஆயிட்டாடா, அவன் போதை ஆயிட்டான்.
இங்கே இருக்கு குமரேச. முயற்சியை விட்டுறாத, முயற்சி முயற்சி வா. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான், இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடலாம். என்ன கடப்பாறை நீச்சலா? இன்னொரு 10 நிமிஷம் தான், வா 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 வந்துட்டேன். என்னையா ஏய் என்னையா 10 நிமிஷம் கழிச்சு அங்கனக்குள்ள இருந்தே எந்திரிக்கிற?
நீ தண்ணி போயிட்டு இருக்கியா?
நீ அங்க முக்கினதை இங்க வந்து எந்திரிப்பேன்னு பார்த்தேன். நீ அங்கனையா
அப்படிதான் நினைச்சேன். நம்ம காலை பார்த்துட்டே காலை.
முங்கு நீச்சல் போட்டா அங்கனையே முக்கிக்கிட்டு இருக்கணும் போல இருக்குது.
இல்ல பிடிச்சிக்கிறேன்.
ஆமா, போக முடியாது.
ஆ ஆ போச்சு போச்சு.
போயிடலாம்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஆ ஆ எங்க?
இல்ல
ஏ அவனை கொண்டு விடாதீங்க உள்ள. தண்ணிக்குள்ள போனவன் ஆளை காணா தூக்க. ஏப்பா.
பாண்டியா தண்ணி
தூக்குடா.
டேய்,
நீங்க எதனா ஏறவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான்.
அது என்ன தண்ணிக்குள்ள விட்டு பாண்டியால எப்பறம் உனக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா?
ஏய் ஏய் ஏய், எனக்கு ஸ்டெபிலிட்டி இல்ல.
ஒரு பெல்ட்டினாலும் பெர்ஃபெக்டான பெல்ட்டியா இருக்கணும்.
ஒரு சம்மர் ஷாட்டு, ஒரு கடப்பாரி நீட்டது.
ஆமா, ஒரு கடை பண்ணிச்சுல.
செருப்பை கழட்டி வச்சுட்டு வந்துடவா?
நான் செருப்பு கழட்டி சொல்லிட்டேன்.
எங்க போனல அவனை கொடுத்து விட்டுருக்கான்.
அதே பேலன்ஸ் பண்ண முடியல.
இப்பதான் போனேன்.
ஆ ஏறி ஏறா
போயிட்டானா?
மாப்பிள்ள அட்டி முக்காம பல்ட்டி.
மாப்பிள்ள விளைவிக்க. அவன் அடிக்கிறது 10 அடி 10 அடி பறந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அது வெயிட் கம்மியாக இருக்கும். வாடா, அப்படியே போயிடறான்.
பிரபா நானு
யாரு யாரு நல்லா சொல்லு.
பாண்டே பாண்டே, இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தீங்களா?
ஒரு ஆள் பேலன்ஸ் தானே.
பிரபா நீ ஏன் மேல
இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தீங்களா? அம்மாடி,
நான் அப்பதான் பேலன்ஸ் பண்ணி எந்திரிக்க போது தள்ளிட்டேன். ஏடா அப்படி தெரியுதா?
போய் செருப்பு கழட்டி வச்சுட்டு வந்துடவா?
உன் மேல வந்து விழுந்துட போறாங்க.
தண்ணிக்குள்ள முங்காத வரைக்கும் ஒன்றும் ஆகாது.
நான் தூக்கம் நீ பேர் சுத்தி வரணும்டா. நீ கரெக்டாக காலை எங்கே வச்சிட்ட? இங்கேயே வச்சிட்ட. நீ இங்கே வைக்க காலை
முன்பக்கமா பின்பக்கமா?
கரெக்டா இருந்துச்சா? தெரியாது இல்லையா?
நல்லா ஏறிட்டு என்ன கொஞ்சம் வெயிட் பண்ண உடனே நீ தூக்குற.
சரியா இல்லாட்டினா பிரபா நீயே, பிரபாரா
நீ அங்க தவிராடா.
ஏய், இருடா.
நீயே கோஆபரேட் பண்ணணும் கரெக்டா.
ஆ
நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
என்ன பண்றாங்க?
ஏய் ஒன்னே வச்சு இறண்டா. Super super super. இல்ல இல்ல பிரபா வாடா வாடா. நான் நல்லா பாரு, இந்த அளவுக்கு வர்றப்ப அதுக்கும் தவணை.
நான் என்ன சொன்னேன், நீ
இங்க மாதிரி பெல்ட்டி அடிக்கணும், சொற்கடிக்காத.
ஏறி நின்னுட்டு
டேய் நான் தூக்கணும், நீ பெல்ட் அடிக்கணும். பெல்ட் அடிக்குது. வீடியோ கரெக்டாக அப்படியே
என்ன சார் பண்றீங்க?
ஏய் பிரபா, இங்க பாரு, நான் சொல்றது புரியுதா? நான் கரெக்டா பண்றேன். நீ பண்றது வந்து உன் உடம்ப முன்னாடி கொண்டு வந்து கை வைக்கணும். நீ பின்னாடியே போற.
ஆமா,
நீ இப்படியே
ரெண்டு பேத்துக்கு மேல ஏறு போறான்.
வாய்ப்பு ரொம்ப கம்மி.
நீ ஏன்டா பின்னாடி போற?
வாய்ப்பு ரொம்ப கம்மி.
இப்படியே போறா நீ, நல்லா தெரியுது அது. அடே
சாரி, இந்த சீனை கண்டிப்பாக கட் பண்ணி ஆகணும். சட்டியை வந்துக்கிட்டு போயிருச்சு வாசுக்கு.
போட்டிருக்கு.
பாடி
ஏறி ஏறு ஏறுங்க.
நீ இப்ப சாஞ்சரடா, பின்னாடி பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுடா.
இல்ல, இங்க இரு. இந்த சாகத்துல நம்ம கலந்துக்கணும், தனியா போயிட்டாங்க. ஏய், அவன் வத்தல் நல்லா இது பண்றான்ப்பா.
ஏன் நடந்து போயிட்டே இருக்கீங்க? ஏன் உட்கார மாட்டேங்க?
அந்த அளவுக்கு
வாவே சொல்றேன். நல்லா தம்புவாங்க.
குதிரை ஏறிட்டு இருக்காங்க. வழுக்குது. உன் முதுகு வழுக்குது.
ஹைட்டு இன்னும் ஹைட் ஏறணும்டா.
ஏய், என்னடா நுர நிறைய வருது உனக்கு?
என்னடா நுர தள்ளுது?
ஓசினா ரெண்டே
வளையணும்.
வாசு ஏறிக்கான்னு வச்சுக்கோங்க. ஏறி உட்காந்து.
ஆமா, இல்ல ஏறிட்டு கவட்டை பிடிச்சி அமைக்கிட்டு அமுக்கு.
அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணா போகணும், அப்படிதானே பண்ண முடியும்.
ஒரு ஆள் தானே ஏறுனீங்க, என்னடா மூணு காலம் மேலே வைக்கிறீங்க?
அதான் ட்ரை ஆயிடுச்சு.
வாங்க போலாம். போமா?
ஆமாம்.
அப்படியே வாங்க போ. டேஸ்ட் நல்லா இல்லை. தெரியல.
ரிவ்யூ பார்த்துட்டு பார்க்க மாட்டேன். ஏதாவது படம் ரிவ்யூ சொன்னாங்கன்னு வச்சுக்க, பார்க்க மாட்டேன்.
வேற வேணாம். இப்போ ஏலக்காய் நிறையா கொடுக்குறாங்க.
ஏய் ஊத்துறா.
இது கேமரா நல்லா இருக்குன்னு வாங்கினேன், நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா ரொம்ப தூரம் நின்று எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அதுலன்னா இங்கனக்குள்ளே நின்று இவங்களை ஃபோக்கஸ் பண்ணி இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது இங்கே வர வேண்டியது இருக்குது. என்ன இப்பயே சொக்குது கண்ணு? கட்டிங்கே வா. சைடிஸ் போட்டே கீழே.
அடே சீதா.
சைடிஸை கையில மறைச்சிட்டு.
எடுத்துக்க லைட்டாக.
ஏதோ போஸ்ட் கொடுக்கணும் ஒரு இது இருக்குதுடா. ஏன்டா நீ வேற போடா.
என்ன பக்காடி லெமன் தானே? என்ன அம்மா?
சரியா.
சரக்கு மாதிரி தான் குடிச்சிட்டு இருக்கீங்க. அப்படியே கண்ணை மட்டும் லைட்டா.
வேற மாட்டே மாட்டே.
கட்டுங்க மூக்கு கிட்ட.
கண்ணை மட்டும் லைட்டா அப்படி பண்ணிருங்க.
போதும் போதும், போதும்டா போதும்டா, ஏ போதும்டா.
வண்டியில் விழுந்துடாதடா.
இப்ப எடுத்து விடுண்ணே. இந்த கலரை பார்த்தா இது போண்டான்னு கூட்டு போய் கூட கண்டுபிடிச்சிட்டான்.
கை தெரியலையே. ஆ.